Hi friends, A R P K A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது இருபத்தி ஐந்து பைசா நாணயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஹைதராபாத் மின்ட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுக்கு கீழே ஸ்டார் குறியீடு இருக்குது. ஸ்டார் குறியீடு இருந்தால் அது ஹைரா ஹைதராபாத் மின்ட் என்று அர்த்தம். இருபத்தஞ்சி பைசா இப்போ வந்து புழக்கத்திலே கிடையாது. பின்புறம் அசோக முத்திரை, இந்தியா ஆங்கிலத்திலும் ஹிந்தியிலும் எழுதியிருக்கும். இந்த நாணயத்தை காலனா என்றும் சொல்வார்கள். இந்த நாணயம் நல்ல நிலையில் இருந்தால் நல்ல நிலையில் இருந்தால் எந்தவித டேமேஜும் இல்லாமல் நல்ல நிலையில் நல்ல யூஎன்சி கண்டிஷனில் இருந்தால் ஹைதராபாத் மின்ட் நாணயம் இரநூறு ரூபாய் வரை போகும். நாணயங்களை வாங்கும் பொழுதும் விற்கும் பொழுதும் ரொம்ப கவனத்துடன் இருக்க வேண்டும். இந்த நாணயம் எந்த எந்த மின்டில் அச்சிடப்பட்டது என்பதை பொறுத்து அதன் விலை மாறுபடும். பொதுவாக ஐந்து முகம் கொண்ட நட்சத்திர குறியீடு உள்ள நாணயங்கள் அதிக விலைக்கு விற்கப்படும். எந்த ஒரு நாணயமாக இருந்தாலும் நட்சத்திர குறியீடு இருந்தால் அதை எடுத்து வைத்தால் பிற்காலங்களில் அதற்கு நல்ல மதிப்பு உண்டு. எங்களுடைய வீடியோவை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த video பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.